வணக்கம் ரிச்சான ரிஷபராசி நேயர்களே, இந்த ராகு கேது பயிற்சிகள் எந்த வாறு இருக்கும் என்று தெளிவாக கூறுகிறேன். கவனமாக நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். பொதுவாக ரிஷபராசிக்கு ராகு பகவான் பத்தாம் இடத்தில் வருவதால் சில தொழில் துறைகளில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நாளில் கேது இருந்தால் சுகஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் எவ்வாறு இருக்காதோ அவ்வாறே பலன்கள். இந்த ஜாதகத்துக்கு பொதுவாக வந்து பார்த்தோம்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு சரியான ஒரு வளர்ச்சி இருக்கு. இந்த குரு பயிற்சியும் சரி, ராகு கேது பயிற்சியும் சரி, நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த விஷயங்களை சரியான பெரிய வீட்டில் பெரிய ஆளுடைய ஆலோசனையோட செயல்பட்டால் மருத்துவ செலவுகள் திடீரென்று வரும், மனைவிக்கு மருத்துவ செலவுகள் வரும், குழந்தைகள் அக்கறை செலுத்த வேண்டும், குடும்பத்தில் கோபப்படாமல் அனுசரித்து செல்ல வேண்டும். ஒரு மனிதர் சில ஆலோசனைகள் சொல்லும் போது அவன் கிடக்கான் அப்படின்னு நீங்க சொல்லாம அதையும் ஆதரித்து சென்றால் நாளும் நல்லதே நடக்கும் என்று நல்ல கருத்தை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.